இந்த பல்லாக்கு சண்டைக்கு காரணம், முழு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாட்டு தளபதியும் தாங்க. அதில் முதல்ல மஞ்சரி என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்னா, அந்த பல்லாக்கு பிக் பாஸ்ல இருந்து வந்து கார்டன் ஏரியாவில் வச்சோடனே அதில் ஒரு லெட்டர் இருந்தது. அந்த லெட்ரு யாருக்கு வந்தது அப்படின்னா ராஜா ராணிக்கு தெரியப்படுத்துகிற மாதிரி வந்து இந்த லெட்டரை படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அட்லீஸ்ட் பிக் பாஸ்ல இருந்து ஒரு லெட்டர் வந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னா ஹவுஸ் மேட்ஸ் எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் தான் படிக்கணும். நம்ம மஞ்சரி என்ன பண்ணிட்டாங்க, அவசரப்பட்டு அந்த லெட்டரை படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல வந்து தீபக்கோ ரயனோ யாரோ சொல்றாங்க, ராணி வரட்டும் எல்லாரும் வரட்டும் சொல்றாங்க. அதையும் கேட்காம வந்து இந்த பல்லாக்கு வந்து பொதுவானதுதான், ராஜாவும் ராணியும் இந்த வீட்டுக்குள்ள எங்க வேணாலும் போனாலும் இந்த பல்லாக்குல அமர வச்சுதான் மக்கள் தூக்கிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ரூல்ஸ் இருந்திருக்கு. இதை பார்த்து ஆண்கள் டீம் என்ன பண்ணாங்க அப்படின்னம்னா, சரி இந்த பல்லாக்கு முதல் நாங்கள் ராஜாவை தூக்கிட்டு போயிடுறோம், ஏன்னா ராஜா மட்டும் தான் வந்திருக்காங்க, நம்ம ராணி வந்து வரவே இல்லை வெளியில கார்டன் ஏரியால. உடனே ராஜா வந்தவொடனே இந்த ராஜாவை முதல் தூக்கிட்டு போறோம் அப்படின்னா அந்த இடத்துல மஞ்சரி நிப்பாட்டுறாங்க. இல்ல இல்ல எங்க ராணி வரட்டும் அதுக்கப்புறம் முடிவு பண்ணலாம் அப்படின்னா இல்ல இல்ல நாங்கள் முதல் தூக்கி பார்க்குறோம் அப்படின்ட்டு வந்து ஆண்கள் அணி ராணுவ கேசி ராஜாவை உட்கார வச்சு தூக்கி பார்க்குற மாதிரி தூக்கி பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டாங்க. அப்ப கூட வந்து மஞ்சரி தடுத்து நிப்பாட்டல, நீங்க தூக்கி பார்க்க தானே சொன்னீங்க, இப்போ எதுக்கு உள்ளுக்கு தூக்கிட்டு போறீங்க அப்படின்னு கூட நிப்பாட்டிருக்கலாம். அப்படி நிப்பாட்டல, உள்ளுக்கு போய் அவங்க ராஜா வந்து அவர் ஒரு சீட்ல உட்கார தண்ணி யாருமே எதுவும் சொல்லல. ஆனா இது வந்து அந்த ஆண்கள் ராஜா நாட்டுக்குள்ள போனவுடனே தீபக் ஒரு பிளான் போட்டார், இதை வச்சுதான் இப்ப கேம் விளாடணும் அப்படின்ட்டு. என்ன கேம் அப்படின்னம்னா, இந்த பல்லாக்கை வந்து அவங்க வந்து எடுத்துக்கணும் அப்படின்னம்னா இந்த நாட்டுக்குள்ள வந்து எடுத்துக்க சொல்லுங்க, இந்த நாட்டுக்குள்ள எடுத்துக்கணும் அப்படின்னம்னா அந்த நாட்டு எல்லைக்குள்ள வரணும், எல்லைக்குள்ள வரையில அவங்களுக்கு ஏதாவது ஒரு டாஸ்கோ இல்ல ஏதோ ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண சொல்லியோ அந்த மாதிரி வந்து சொன்னதுக்கு அப்புறம் இந்த பல்லாக்கை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதை வந்து மஞ்சரி அப்ப சண்டை போடுறாங்க, இந்த பல்லாக்கு பொதுவானதானே, நீங்க எங்க இருந்ததோ அங்கேயே கொண்டு போய் வைங்க, நாங்க அதுக்கப்புறம் எடுத்துக்கிறோம் அப்படின்னு உடனே தீபக் ஒத்துக்கவே இல்லை. இந்த இடத்துல தீபக் மேலே தப்பு இருக்கு. இந்த இடத்துல தீபக்கும் ரயானும் என்ன பண்றாங்க அப்படின்னு பண்ணாங்க, கண்டிப்பா இந்த பல்லக்கை கொடுக்கவே முடியாது, வேணா நீங்க உள்ளுக்கு வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சண்டை போடுறாங்க. இந்த கட்டத்துல வந்து ராணியை வந்து யாருமே பாதுகாப்பு இல்லாம கார்டன் ஏரியால தனியா விட்டுட்டு வந்துட்டாங்க. முத்துக்குமரனும் அருணும் ஆர்ஜே ஆனந்தையும் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ராணியை வந்து கடத்தினா கூட யாருக்கும் தெரியாது, அந்த அளவுக்கு தான் இருந்தது. உள்ளுக்கு ஒரு பெரிய சண்டையே போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு ராணி வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு அப்பதான் அவங்களுக்கு புரியுது. உடனே நான் ஆணையிடுகிறேன், அந்த நாட்டுக்குள்ள போய் வந்து பல்லக்க தூக்கிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவங்க வேமா நான் அந்த நாட்டுக்குள்ள போய் வந்து பல்லக்க எடுக்கிறதுக்கு பயங்கரமா சண்டை போடுறாங்க. அந்த இடத்துல இருந்து தீபக் விடவே முடிக்கிறாரு. இந்த இடத்துல ரெண்டு தளபதி மேலேயும் எரிச்சலா இருக்கு, எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்காங்க, ரூல்ஸை மதிக்கவே முடிக்கிறாங்க. ஒருவேளை தீபக் வந்து சீசன் 6ல அசீம் மாதிரி எதுவும் பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு எல்லாத்துக்குமே வந்து முட்டுக்கட்டை போட்டு தான் கை ஓங்கணும் அப்படின்னு நினைக்கிறாரா என்னன்னு தெரியல. கேம் அப்படிதான் போய்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. மஞ்சரி என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இங்க யார்ட்டையுமே பேச விட இருக்காங்க. டக்கு டக்குன்னு அவங்களே ஒரு முடிவு எடுத்துக்கிறாங்க. அது தப்பா போனதுக்கு அப்புறம் வந்து எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்றாங்க. ஏன்னா மஞ்சரியும் கொஞ்சம் பேச்சை குறைச்சு கொஞ்சம் யோசிக்கணும், பேசிக்கிட்டே இருந்தோம்னா யோசிக்க முடியாது. அது மஞ்சரிக்கும் புரிய முடியல. அவங்களுக்கு பேச்சு டேலண்ட் தான், ஆனா அதை வந்து முழுமையாக செயல்படுத்தணும்னா கொஞ்சம் யோசனை பண்ணணும், இல்லைன்னா யார்ட்டையும் முடிவு கேட்கணும். மஞ்சரியும் டக்கு டக்குன்னு முடிவு எடுத்துறாங்க. அது போய் தப்பா முடியுது. தப்பா முடியுதுங்கிறத விட வந்து ஆண்களுக்கு அது சாதகமா முடிஞ்சிருது. அதனால மறுபடி மறுபடி பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இதுதான் இந்த பல்லாக்கு பிரச்சனை. இதுல என்ன பொறுத்தவரை மஞ்சரி அவசரப்பட்டு அந்த கடிதத்தை படிச்சிருக்க கூடாது. படிச்சாலும் வந்து எல்லாருக்கும் முன்னாடி படிச்சிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காரு. எல்லா கேர்ள்ஸும் கொஞ்சம் யோசனை பண்ணியிருப்பாங்க. தீபக் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த பல்லக்கை வச்சு கேம் விளாண்டோம்னா இருக்கிற அந்த டோட்டல் டெக்கரமே வந்து கெட்டு போகும் அப்படின்னு அவர் யோசனை பண்ணி அதை விட்டுருக்கலாம். அதுவும் செய்யல. ஆக மொத்தம் வந்து இங்க தீபக் மேலேயும் தப்பு இருக்கு, மஞ்சரி மேலேயும் தப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.